வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சேலத்திலே ஒரு அற்புதமான ஒரு வில்லேஜ் அப்படின்னா இயற்கை சூழ்ந்த ஒரு மலை பிரதேசத்தில் தான் நம்ம இருக்கிறோங்க. இந்த மாதிரி ஒரு இடத்த நீங்கள் பார்த்துருக்கணுங்க, நம்ம சேனலை பார்த்துக்கலாம். கண்டிப்பாக ஒவ்வொரு விஷயமும் நம்ம புதுமையான நம்ம சொல்ல போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தோன்னா சித்தர்கள் ஆலயம் தாங்க. சர்வசக்தி சித்தர்கள் ஆலயம் தான். இந்த சித்தர்கள் ஆலயத்தில் எப்படிப்பட்ட ஒரு தெய்வங்கள் இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்பட்டிருக்கீங்க. எனக்கு அந்த அளவுக்கு ஒரு வியப்பாக இருக்குது. ஏன்னா இங்கே அற்புதமான தெய்வங்கள் இருந்துக்குது. ஏன்னா இங்கே பார்த்தோன்னே சிவபெருமான் எப்படி இருக்கிறாரு, அம்மன் எப்படி இருக்கிறாங்க அப்படின்றத நான் சொல்லணும்னு கிடையாது. ஏன்னா 4 தெய்வ முகம் கொண்ட ஒரு அம்மன் இருக்கிறாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா 10 கை 12 கை கொண்ட ஒரு அம்மன் இருக்கிறாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நந்தி பகவானும் சிவபெருமானும் எந்த அளவுக்கு அற்புதமான ஒரு தெய்வம் காட்சி அப்படின்றத நான் சொல்லணும்னு கிடையாது. ஏன்னா நான் இங்கே வந்தோன்னே எனக்கே வந்து ஒரு புள்ள எரிச்சிருச்சு. என்னன்னா இப்படி ஒரு கோயிலை ஒரு மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்றத நான் பார்க்கவே இல்லை. ஏன்னா அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு தான் அங்கே நான் வந்திருக்கிறோம். இந்த இடத்துக்கு வந்தோடனே நானே ஒரு எசைட்டான ஒரு இடத்துக்கு தான் நான் வந்திருக்கிறேன். இந்த ஒரு ஆலயத்தை பற்றி நம்ம எப்படி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிறோம், இந்த ஆலயத்தில் என்னென்ன தெய்வங்கள் இருக்குது அப்படின்றத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
आषाढ कार्तिक यात्रा भरती, आषाढ कार्तिक यात्रा भरती, विठ्ठल हा सरदार, विठ्ठल हा सरदार पंढरी, विठ्ठल हा सरदार पंढरी, नामाच्या भजा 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 पंढरी, नामाच्या भजा भजा भजा, हरिनामाच्या भजा पंढरी, नामाच्या भजा, हरिनामाच्या भजा पंढरी, नामाच्या भजा पंढरी, नामाच्या भजा पंढरी, नामाच्या भजा. ஆடி மாதம் கார்த்திகை மாதம் பாண்டுரங்கா நாங்கள் ஓடி வருவோம் பண்டரிபுரமே பாண்டுரங்கா ரங்கா.
18 சித்தர்கள் கொண்ட ஒரு தெய்வங்கள் இருக்கிறது. எல்லாமே சித்தர்கள் தான். ஆனால் அம்மனும் இதில் இருக்கிறாங்க. அது ஒரு சீக்கிரம் வழி வரும். இப்போ பார்க்குறத ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் எந்த அளவுக்கு முக்கியமான ஒரு தெய்வங்கள் பார்த்தீங்கன்னா, சுற்றியும் பார்த்தீங்கன்னா ஒரு மலை பிரதேசமான ஒரு அற்புதமான ஒரு இடம்தான். இந்த மலை பிரதேச இடத்துல பார்த்தீங்கன்னா 18 சித்தர்கள் கொண்ட ஒரு அற்புதமான இந்த ஒவ்வொரு தெய்வம் நீங்களே பார்த்தீங்கன்னா வித்தியாசமான ஒரு தெய்வங்கள் தான். நம்ம பார்க்கக்கூடிய தெய்வங்கள் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னா, ஒவ்வொரு தெய்வத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்தாவே தெரியும். இந்த மலை பிரதேசத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு இயற்கை சுற்றியும் பார்த்தீங்கன்னா மலையை சுற்றி இருக்கும். அதுக்குள்ளார பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஆலயம் என்ன வைக்கப்புள்ளால் செய்யப்பட்ட ஒரு ஆலயமாக தான் இருக்கும். முன்னாடி பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் ஒரு தகர செட்டு போட்டுக்கிறாங்க. அதுக்கு மெயின் ஆலயத்தில் தான் வைக்கப்புள்ளால் செயல்பட்ட ஒரு ஆலயமாக இருக்குது. இப்போ பார்க்குறத ஒவ்வொரு சித்தர்கள் பார்த்திங்கன்னா இந்த 3 சித்தர்கள், இப்போ லிங்க பைரவ், இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒரு அற்புதமான காட்சி கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா நானும் இந்த கோயிலுக்கு போகணுன்னு வித்தியாசமான நான் எதிர்பார்த்துருந்தேன். பரவாயில்ல, இந்த அளவுக்கு நான் உள்ளே போனோன்னே என்ன ஒரு என்னென்னா என்னோடய எனர்ஜியே வேறு மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு பிரமிக்கக்கூடிய ஒரு எனர்ஜிகள் மாற்றமாக இருந்தது. அது இல்லாமல் இந்த கோயிலில் நான் உள்ளே போனோன்னே என்ன சொல்லணும் அப்படின்னு கிடையாது, ஏன்னா என்ன பேசணும் அப்படின்னு தெரியல. நான் போனோன்னே தெய்வத்தை பார்த்தோன்னே நானே ஒரு சந்தோஷம், ஒரு அற்புதமான தெய்வங்கள் இங்கே இருக்குது அப்படின்றத பார்த்தோன்னே நான் ஒரு ஒரு சந்தோஷத்தில் இருந்தேன். ஆனால் இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா இயற்கையான அழகான ஒரு சுற்று இருந்த ஒரு அற்புதமான தெய்வங்கள் இந்த ஒரு ஆலயம் இருக்குது அப்படின்னா நம்ம சேலம் மாவட்டத்தில் இப்படி ஒரு தெய்வம் இருக்குது அப்படின்றத நான் பார்த்தோன்னு தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த என்ட்ரன்ஸில் எப்படி அப்படின்னு வழிமுறைகள் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதலாக நம்ம போக வேண்டிய வழிமுறைகள் எப்படின்னா நீங்கள் தெரிஞ்சிங்க. அது அப்புறமேட்டு நான் அடுத்த வீடியோவில் நான் சொல்லிடுறேன்.
பாண்டுரங்க விட்டல் ஹரி ஹரி பண்டரிபுர விட்டல் விட்டல். பாண்டுரங்க விட்டல் ஹரி ஹரி பண்டரிபுர விட்டல். ஹரி பாண்டுரங்க ஹரி பாண்டுரங்க ஹரி பாண்டுரங்க விட்டல் ஹரி ஹரி பண்டரிபுர விட்டல். ஹரி பாண்டுரங்க ஹரி பாண்டுரங்க ஹரி பாண்டுரங்க விட்டல் ஹரி ஹரி பண்டரிபுர விட்டல்.